அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். மதியானம் லைவ் வர முடியலை, வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அதனால் நம்ம வந்து லைவ் வர முடியலை. பார்த்தீங்கன்னா சென்ட்ரிங் இது உள்ளே தான் உள்ளே தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். மேலே வந்து நம்ம வீட்டில் வந்து சென்ட்ரிங் கம்பி வந்து அடைச்சிட்டாங்க, கம்பி கட்டிட்டாங்க. பலகை அடைச்சி நேற்று பலகை அடைச்சாங்க, இன்றைக்கி கம்பி கட்டிட்டாங்க கைஸ். அது மேலே போய் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? ஃபுல்லாக வந்து அடைச்சிட்டாங்க. உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கிச்சன் ரெடி பண்ணணும் ரெடி பண்ணணும்னு இருந்து ரொம்ப நாளாக ரெடி பண்ண வந்தோம். இதில் சீட் போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க எல்லாமே. வாங்க மேலே போய் பார்க்கலாம். நம்ம மேலே வந்து கம்பி கட்டிட்டாங்க, நம்ம போய் பார்க்கலாம் கைஸ். அம்மாடி கல்லாக இருக்குது, கொஞ்சம் அல்லாமல் போட்டோம். இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியிருந்தோம் நேற்று. இந்த சைடு உடச்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இந்த சைடு உள்ள மேலே எல்லாமே உடச்சிட்டாங்க. உடச்சி உள்ள வரைக்கும் உடச்சிட்டாங்க. அதை நேற்று ஃபுல்லாக அது உள்ளே கிடந்துச்சு. சரி, அவங்க கூட நாங்களும் தங்கச்சியும் கொஞ்சம் அள்ளி கொட்டினோம். இப்போ இன்னும் கொஞ்சம் இவ்வளோ கிடக்கு. சரி, நாளைக்கு அள்ளிக்கலாம். வாங்க மாடிக்கு போகலாம். பாத்ரூம் பாருங்கள், தெரியுதுங்களா? அது மாடியிலேருந்து காட்டுறேன் கம்பி கட்டினதை. நாளைக்கு காங்கரெட்டு போடுறாங்க. நாளைக்கு காங்கரெட்டு போட்டோன்னே வந்து நான் கண்டிப்பாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது எல்லாமே கட்டியிருக்காங்க பாருங்கள். இதுதான் நம்ம பழைய வீடு, புது வீடு தான் இது ஃபஸ்ட்டு கட்டினது. இந்த லாப்டோட அதை சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதை சேர்த்து விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி இங்கேயும் வந்து சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். நல்லா அங்கேயும் சேர்த்தாச்சு. சென்டிங் போட்டு இங்கே வந்து இவ்வளோ வந்து நம்ம வந்து கைப்பிடி செவரு கட்டணும். மாடிக்கு சாரம் போட்டிருக்காங்க. வாங்க மாமா மாடிக்கு போகலாம். ஹலோ கைஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். Thank you so much. ஒரு லைக் போட்டிருக்காங்க. வாங்க மாடிக்கு போகலாம். இந்த சாரம் போட்டிருந்தாங்க, சாரம் போட்டாங்க. கொஞ்சம் கயிறு இருந்த கயிறு கட்டிட்டாங்க. கயிறு பத்தலைன்னு சொல்லிட்டாங்க. காலையில் நம்ம போய் வாங்கிட்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா கட்டிடுவாங்க. கட்டு நாளைக்கு வந்து காங்கட்டு மேலே ஏறுது. வாங்க மாடிக்கு போகலாம்.
ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். செந்நிற வானம் அழகாக இருக்குல்ல? Thank you so much. எல்லா பக்கமும் வீடாயிருச்சு. அது வந்து அழகர் கோயில் மலை. நம்மளுக்கு அழகர் கோயில் பக்கம் தான் அழகர் கோயில் மலை. இந்த சீட் போட்டிருந்தேன்ல, இந்த சீட்டை பிரித்து மேலே போட்டிருக்கோம். மீதி சீட்டை வந்து அக்காவுக்கு கொடுத்து விட்டோம். ஏன்னா அக்கா வந்து கோயில் மாடு ஜல்லிக்கட்டுக்கால வளர்க்குறாங்க, ரெண்டு மாடு. அதுக்கு சீட்டு செட்டு போடுறதுக்காண்டி நம்ம கொடுத்து விட்டோம். அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மாடியெல்லாம் கொஞ்சம் குப்பையாக இருக்குது. நாளைக்கு போய் வேலை முடிச்சுட்டு க்ளீன் பண்ணணும். நல்லா தெரியுதுங்களா? மேலே இங்கே பாத்ரூம் கட்டியிருக்கிற மேலே கம்பி கட்டிட்டாங்க. நாளைக்கு அங்கிட்டு போட்டுருவாங்க. தெரியுதுங்களா? ஹலோ வாங்க வணக்கம். எலுமிச்சை மரம், நம்ம வீட்டு எலுமிச்சை மரங்க. வீடு வேலை முடிச்சோன்னே நான் வந்து ஹோம் டூர் போகிறேன். தெரியுதுங்களா? வாங்க வணக்கம். பார்க்கலாமா கம்பி கட்டியிருக்கிறத? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபுல்லாக கம்பி கட்டிட்டாங்க. இங்கே சீட்டு சொல்லியிருந்தேன்ல, இங்கே எல்லாமே ஆல்ரெடி ஃபோன் வேறு உள்ள வந்துட்டா போச்சு. இந்த சைடு வந்துடும். இந்த சைடு ஒரு லாப்ட்டு மாதிரி போட்டிருந்தாங்கல்ல, இது எல்லாமே உடச்சிட்டாங்க. உடச்சி அந்த உள்ள வரைக்கும் உடச்சிருக்காங்க. கம்பி ஃபுல்லாக கட்டிட்டாங்க. கம்பி கட்டிட்டாங்க. இங்கே ஃபஸ்ட்டு இருந்த மாடி இது வந்து நம்ம இன்னும் தட்டோடலாம் பதிக்கலை. வேலை முடிக்க முடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த செவர் வச்சுருக்கோம். இந்த சைடு இந்த சைடு சீட்டு போட்டிருந்தோம் இல்லையா, ஆனால் முன்னாடியே செவர் கட்டியிருந்ததா இது. இதில் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ரூம் எடுக்கலாம் அப்படின்னு இருக்கோம். அது பிளானு. கண்டினியூஸாக அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஏன்னா கீழே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் ஒரு ஹால் இருக்குது. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம், இங்கே ஒரு ரூம், இங்கே ஒரு ஹால் போட்டிருக்கோம். அவ்வளோதான். கிச்சனுக்கு வந்து இங்கிட்ட எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம். கிச்சன் வந்து பெரிய கிச்சனாக தான் இருக்குது. இது எல்லாமே பெருசாக தான் இருக்குது. இங்கே பாதி இவ்வளோக்கும் வந்து இந்த டேபிள் போட்டிருக்கோம் இல்லையா, அதோட வச்சுட்டு கொஞ்சம் செவர் வச்சு செல்ஃப் வச்சிடலாம். இந்த சைடு டைனிங் டேபிள் போடுற மாதிரி பண்ணிடலாம்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து ஒரு ரூம் பதினாலுக்கு பதினொன்று மாதிரி போட்டிருந்தாங்க அப்பா. அப்பா தான் அந்த வீடு கட்டின எல்லாமே எங்கள் அப்பா தான் கட்டினாங்க. இப்போ இதுவும் எங்கள் அப்பா தான் கட்டினாங்க. எங்கள் அப்பா கொத்தனார் வேலை எங்கள் அப்பா தான் கட்டுவாங்க. இங்கே வந்து ஒரு ரூம் அளவு மட்டும். இதோட அந்த இதே மாதிரி வளையம் அங்கே போட்டிருக்கோம் பாருங்கள், இது மாதிரி வளையம் அங்கே போட்டிருக்கோமா, அதோட ஒரு ரூம் அளவு மட்டும் எடுத்து ஒரு ரூம் எடுத்து மேலே வந்து சென்ட்ரிங்கோ அல்லது சீட்டோ, நம்ம சென்ட்ரிங் போட்டால் தான் நல்லாயிருக்கும் பார்க்க, கண்டிப்பாக போட்டுடலாம். ஏன்னா தம்பி மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னா அப்பாவுக்கு ரூம் வேணும். அதனால் வந்து நம்மளும் மேரேஜ் பண்ணி போயிடுவோம், நம்ம நம்ம இன்னொரு வீட்டுக்கு போயிடுவோம். ரூம் எடுத்தால் அப்பா வாட்டி இங்கே தங்கிக்கிடுவாங்க. இப்போ அம்மா இருந்தால் பரவாயில்ல, அப்பா அம்மாவும் அங்கே அங்கே ஊருக்குள்ளே இருக்கா. அங்கே ஒரு எங்கள் பழைய காலத்து வீடு, பூர்வத்து வீடு அங்கே இருக்குது. அங்கே ஒரு மரம் தெரியுது பாருங்கள், அந்த அங்கே தெரியுதுங்களா, அங்கே எங்கள் பழைய வீடு வச்சுருக்கோம். அது கூரை வீடாக தான் இருந்துச்சு, இடிஞ்சிருச்சு. சரி, அந்த வீடு இடியாம. வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஹாப்பியான மூமெண்ட் தான், அதை அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வீடு கட்டியிருந்தால் அம்மா இருந்திருந்தால் அங்கே கட்டி அம்மா அப்பா அங்கே போயிருப்பாங்க. சரி, அம்மா இறந்துட்டாங்கல்ல, எங்கள் அம்மா தான் உண்மையிலே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னா எங்கள் அம்மா இருக்கப்போ தான் அந்த வீடு கட்டினது. அப்பா அம்மா தான் சொந்தமாக கட்டின வீடு தான். இப்போ அம்மா இறந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து எந்த வேலையும் அவ்வளோவா பார்க்கல. ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு ரொம்ப கஷ்டங்களோட போயிட்டு போகுது. அதுக்கப்புறம் எதையுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எதுவுமே பண்ண முடியலை. எங்கள் வீட்டில் எது ஒரு நல்ல ஃபங்க்ஷனு கூட அது வரைக்கும் இது வரைக்கும் நடக்கலை. அக்காவை மேரேஜ் பண்ணி விட்டு இப்போ எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா உடம்பு சரியில்லாமல் தான் இறந்தாங்க. ரொம்ப கஷ்டங்க. சரி ஓகே, அதை விட்டுருவோம். அப்புறம் அக்காவுடைய காது குத்து ஃபங்க்ஷன் நடந்துச்சு, வீடியோ போட்டிருப்பேன் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா தான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஓகே, எனிவே மேலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சரி, எதுக்காக சொல்லிக்கிட்டு பேசுனாவே கண் கலங்கி அழுகதான் வருது. நாளைக்கு வந்து சென்ட்ரிங் போட்டோடனே அதை வந்து நான் வீடியோ லைவ் வரேன். ஈவினிங் வந்து அவங்க போட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் வந்து லைவ் வரேன். அந்த அண்ணன் அந்த அக்காலாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு நம்ம வந்து லைவ் போட முடியாது. அவங்க வேலை பார்க்குற சமயம் வேலை முடிச்சிட்டோடனே வந்து நான் லைவ் போடுறேன். ஓகேங்களா?
கிச்சன் நல்லா பெரு. நாங்கள் வந்து என்ன நினச்சோன்னா, இது இந்த அளவு வந்து ரூம் எடுத்துருவோம் அப்படின்னு நினச்சோம். இதே அளவு வந்து கட்டி மேலே வந்து சென்ட்ரிங் ஏற்றிடலாம் அப்படின்னு நினச்சோம். சரி, நம்ம சீட் போட்டோம். சீட் போட்டிருந்தோமா, சரி ஓகே, என்ன ரொம்ப ஹெவியாலாம் லோடு மேலே ஏற்ற வேணாம் அப்படின்னா சரி ஓகே ஒரு ரூம் மட்டும் எடுத்துருவோம், மாடி நமக்கு தேவைப்படும். மாடி ஒரு ரூம் மட்டும் எடுத்துட்டோம்னா அப்பாவுக்கு மட்டும் போதும். அப்புறம் இங்கெல்லாம் வந்து டேங்க் வைக்கிற மாதிரி வருது, வாட்டர் டேங்க் வைக்கிற மாதிரி வருது. அப்புறம் அங்கே பாத்ரூமுக்கும் வந்து வாட்டர் டேங்க் மேலே வச்சிடணும், அதான் நல்லாயிருக்கு. பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். வீடு கம்ப்ளீட் பண்ண ரெண்டு மூணு மாதம் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக பார்த்து வச்சுருவோம். வாங்க அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாமே எப்படி இருக்காங்க இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்குது. யாருமே ஒரு ஹாய் சொல்லலை. எங்கள் ஊரில் சாமி கும்பிட்றாங்க, நான் போகலை. அப்பா போயிட்டாங்க. இந்த கம்பு வச்சு கும்பிடுவோம் இல்லையா, பாரிவேட்டை, அப்பா போயிட்டாங்க. சவுண்டு கொட்டு சவுண்டு கேட்குது பாருங்கள். சாமி ஆட்டம் இங்கே நடக்குது, நான் போகலை. இப்போ தான் சமைச்சோம். நம்ம இன்றைக்கி என்ன சமைச்சோம் பார்த்தீங்கன்னா, சாதம் வச்சு தக்காளி கூட்டு வச்சாச்சுங்க. நாளைக்கு வந்து காங்கிரீட் போட்டோன்னே வந்து நான் லைவ் வரேன், அதையும் பாருங்கள். அப்புறம் ஆமாம், இன்னொன்று சொல்ல மாட்டேன், என்னமோ மறந்து போயிட்டேன் நான். இன்னும் இதில் வந்து அந்த ஃபேன் வைக்க, இந்த பைப்பு மேலே வைக்க, லைட்டுக்கு இது எல்லாமே ஃபிட் பண்ணாமல் இருக்குது. அந்த அண்ணா வந்து காலையில் வந்து இன்றைக்கி வரேன்னு சொன்னாங்க. கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, கொஞ்சம் ஒர்க் இருக்குப்பா, நான் காலையில் மார்னிங் வந்து சீக்கிரமே வந்துடுறேன், கொஞ்சம் வெளியூர்லேருந்து வர்றாங்க அவங்க, மார்னிங் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்னிங் சீக்கிரமாகவே செவன் ஓ கிளாக்லாம் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லியிருக்காங்க ஏழு மணிக்கெலாம் வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, வந்துடுவாங்க அந்த அண்ணன். வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபேனு, இங்கே ஒரு தொட்டில் கயிறு குழந்தைங்கள ஆட அங்கே ஒன்று வச்சுட்டு லைட்டு, அப்புறம் அந்த சைடு லைட்டு, இந்த சைடு அதில் வந்து ஃபிட் பண்ணாமல் விட்டுட்டோம் லைட்டு. மாடி பின்னாடி பின்னாடி லைட் போட்டுருவோம். அப்புறம் காம்பவுண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கு பிளான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு சென்டிங் போட்டோன்னே நான் லைவ் வரேன். இப்போ நம்ம கீழே போகலாமா?
இந்த இந்த இது இந்த வீடு மாதிரி இந்த கிராதி வச்சுருக்கோம் பாருங்கள், இதெல்லாமே வச்சுருக்கோம் அந்த அளவுக்கு. இந்த சைடு வந்து நம்ம இப்படி கட்ட போகிறதில்ல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செங்கல் வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கேப் விடாமல் கட்டிடுவோம். கட்டிட்டு இது எல்லாமே வந்து என்னென்னு பிளான் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உடச்சி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செங்கல் வச்சு கட்டி விடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது எல்லாமே இங்கே பாருங்கள், இது எல்லாமே உடஞ்சிருச்சு. இந்த தெரியுதுங்களா? அப்போ இன்னும் போ போகும் காலங்கட்டத்தில் வந்து இது எல்லாமே உடஞ்சி உடஞ்சி விழுந்துடும். தெரியுதுங்களா? இதெல்லாம் உடஞ்சிருச்சு, அப்புறம் வேஸ்ட் ஆகிடும், வீடு பார்க்க நல்லா இருக்காது. இது எல்லாமே உடச்சி எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செங்கல் வச்சு கட்டி விட்ருவோம். இதுதான் எங்கள் ஊர். நம்ம வீட்டுக்கு முன்னாடி, அது அம்மா தென்னை மரம் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நம்ம வீட்டுக்கு முன்னாடி வேப்ப மரம் வச்சுருக்கோம். தென்னை மரம், கொய்யா மரம், கொய்யாக்காய் அவ்வளோ காய் காய்ச்சிருந்தது, வேலை பார்த்தவங்க பறிச்சுட்டு போயிட்டாங்க. தேக்கு மரம் நம்ம விட்டு, இது பக்கத்து வீட்டுக்காரங்க. ஓகேங்களா? வாங்க கீழே போகலாம். ட்ரம்மு ரெண்டு ட்ரம்மும் வந்து ஓட்டையாயிருச்சு. வீடு வேலை நிறையா இருக்குது. சிம்பா, ஏய் இங்கே வர சிம்பா, அங்கிட்டு போகிறேன், கீழே போகலாம். புதுசாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபராக இருக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மாடிலாம் இன்னும் கூட்டாமல் இருக்கு. தூரத்துலேருந்து காட்டுறேன், நல்லாயிருக்கும். மண் அன்னைக்கு அள்ளி கொட்டிட்டோம்னு சொன்னேன்ல நான். அப்புறம் இன்றைக்கி தான் ஜல்லி வந்துச்சு. ஜல்லி வந்திருக்கு தெரியுதுங்களா? ஜல்லி மதியானமே வந்து கொட்டிட்டாங்க, வாங்கியாச்சு ஜல்லி. ஏன்னா அதை வந்து தார்பாய் போட்டு கவர் பண்ணி வச்சிட்டோம். இந்த மரத்துலேருந்து கொலையாக விழுகுதா, இலை உள்ள விழுகுது பழுத்து, அதெல்லாம் கொலையாக இருந்தா பண்ணி வச்சிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்கணும் வீடு. ஆல்ட்ரேஷன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆல்ட்ரேஷன் பண்ணால் நல்லாயிருக்கும். இங்கே கட்டிக்க, இங்கே கைப்பிடி சுவர் கட்டிட்டா வீடு நல்லாயிருக்கும். Okay guys, bye. YouTube channel தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. நாளைக்கு வரேன் live. Thank you so much.